அமாவாசையில் ஏன் கிரிவலம் நிறைய பேர் இன்றைக்கி சுற்றுறான்னா நிறைய விளக்கம் தெரிஞ்சிருச்சு. அமாவாசையில் அம்பாள் சுற்றுவா. இப்போ சுற்றுற மாதிரி நம்ம இந்த 14 கிலோமீட்டர் கிடையாது. அம்பாள் சுற்று ஸ்கந்தமா புராணத்தில் நம்ம அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் சுற்றுறதே வந்து எதுன்னு கேட்டால் 36 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. யார் வந்து வரம் கேட்டாலும் இல்லை என்று சொல்வதே கிடையாது. ஈஸ்வர பிராப்தம் பெற வேண்டும் என்றால் அருணாச்சலேஸ்வரர் மட்டுமே சுற்றி வர முடியும். யாரும் மாத சிவராத்திரி போய் அது வேணும் இது வேணும் கேட்காதீங்க, நிசப்தமாக போகணும். கிரிவலம் இன்றைக்கி போகிறவெல்லாம் வீட்டு சமாச்சாரம் பேசிட்டு அங்கே போகிறா. சித்தர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீங்கள் இப்போ கேட்குறது கிடைக்காது. மௌனமாக இது வீட்டு கதையெல்லாம் பேசும்போது வீட்டில் உட்காந்து பேசுங்க. அங்கே போனதை சிவநாமத்தை எவ்வளோ பேர் சொல்லிட்டு போகிறீங்களோ எல்லாருக்கும் கிடைக்கும். பொய் சொல்லாமல் நல்லபடியாக இருங்கோ. திருவண்ணாமலையிலேருந்து பொய் சொல்லிங்கன்னா நீங்கள் என்னத்தான் வந்து இறைவனை கும்பிட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பராபலங்கள் எதுவுமே கிடைக்காது. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்று Aanmiga Ula சேனல் மூலியமாக எல்லோரையும் உங்களை காண வந்திருக்கிறோம். அடுத்த திருத்தலம் அருணாச்சலேஸ்வரர். அருணாச்சலேஸ்வரர் பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரியாத மக்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு போய் சென்றடைய வேண்டும். ஸ்கந்தமகா புராணத்தில் சொல்லப்பட்டவை. ஸ்கந்தமகா புராணத்தில் என்னென்ன இறைவனுடைய லீலை நடந்த இடம், அதில் சிலவற்றை மட்டும் தங்களுக்கு கூறவில்லை. ஈசனடி போற்றி, ஈசன் சேவடி போற்றி. பிரம்மா விஷ்ணு அடிய முடியும் காணாதது என்பது எல்லாருக்கும் தெரியும். இது ஸ்கந்தமா புராணத்தில் உள்ளது. அஷ்டதிக் பாலர்கள் தவம் இருந்து பதவி பெற்ற இடம். வேண்டத்தக்கதும் அறிவேணி, வேண்டது முழுவதும் அனைத்தும் தருவேணி. இதற்கு இதுதான் அர்த்தம். எதை கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஸ்தலமானது அருணாச்சலேஸ்வரம். கைலாயம் அப்படின்றால் ஆதியிலே முதன்மையான கைலாயம். இதுக்கப்புறம் தான் மற்ற கைலாயங்கள். இந்த கைலாயத்தில் தரிசனம் செய்துட்டு அடுத்து எந்த கைலாயம்லாம் பாருங்கள். கோயம்புத்தூரில் உள்ள வெள்ளியங்கிரி அந்த திருத்தலத்தையும் போய் தரிசனம் செய்யலாம். இறைவன் மௌனமாக அமர்ந்த ஸ்தலமும் கூடாது. சப்தரிஷிகள் அனைவரும் ஞானம் பிராப்தம் பெற்ற இடம். அதாவது சேஷாஸ்திரி மகாத்மா, அங்கே இறைவன் வந்து சிவன் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்த தலம். சப்தரிஷிகளுக்கு உபதேசம் பெற்ற கொடுத்த ஸ்தலம், உபதேசம் பெற்ற இடம். அப்போ சப்தரிஷிகள் அனைவருமே வந்து பாருங்கள், அவெல்லாம் வந்து இறைவனிடம் வந்து உபதேசம் பெற்று பிறர் லோக கல்யாணத்துக்காக சென்றிருக்கான். இறைவன் வந்து தட்சிணாமூர்த்தியாக உலகத்தில் ஜெகத்குருவாக அமர்ந்த இடம். எப்படியாப்பட்ட ஜெகத்குருவாக இருந்தால் திருவண்ணாமலைக்கு மட்டும் வரமாட்டான். அது அப்படிப்பட்ட ஒரு சூட்சமான இடம். ஒரு ஜெகத்குரு எப்போவுமே நிரந்தரமாக இருக்கிறவ, அந்த ஜெகத்குரு இருக்கிறதுல இன்னொரு ஜெகத்குரு வர முடியாது. இதுதான் ஒரு விஷயம். எப்படியாப்பட்ட ஜெகத்குருவாக இருந்தாலும் இந்த காஞ்சிபுரம் மகாத்மா அவர் நம்முடைய பரமாச்சாரியர் சந்திரசேகர சுவாமி, அவர் எனக்கு மானசீக குருவாகவும் கூட.
ஸோ எந்த ஒரு ஜெகத்குருவாக இருந்தாலும் திருவண்ணாமலைக்குள்ளே பிரவேசம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஜெகத்குரு இருக்கிற இடத்துல இன்னும் ஜெகத்குரு வர முடியாது. இதுதான் ஒரு சூட்சமம். எப்போதுமே ஒரே ஒரு ஜெகத்குரு இருக்கிறதுனா சிவன் எப்போதுமே அமர்ந்திருப்பார். எப்போதுமே அவர் வந்து குருவாகவே அமர்ந்திருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு சிறந்த ஸ்தானம் இதுதான். இதுக்கப்புறம் இன்னொரு திருத்தலம் வந்து நம்ம திருவாரூர் சொல்ல முடியும். ஸ்கந்தமா புராணத்தில் அம்பாள் வந்து மகிஷாசுரனோட யுத்தம் பண்ண இடம் நம்ம திருவண்ணாமலையில் தான். அதாவது இந்த அம்பாள் வந்து சிவலிங்க ஸ்தாபம் பண்ணி அதாவது ஒரு அசுரனை வந்து வதம் செஞ்சிட்டான். ஸ்கந்தமா புராணத்தில் சொல்லப்படுற புராணத்தில் வந்து மகிஷாசுரன் அவன் வந்து சிவபக்தன். நான் மிகப்பெரிய நல்ல ஒரு சிவபக்தன். சிவபக்தியில் வந்து என்ன பண்ணால், உனக்கு என்ன வரம் கேட்டால் உங்களுடைய சிவலிங்கம் ஆத்மலிங்கம் வந்து எப்போவுமே என் கண்டத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டு வாங்கிட்டான். தத்தாசுன்னு சுவாமி எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது. சுவாமியை பொறுத்த வரைக்கும் வரம் கொடுத்துட்டாரு. அந்த சிவலிங்கத்தை எடுத்து என்ன பண்ண, முழுங்கி தொண்டையிலே வச்சுட்டான். எந்த உணவு என்ன எது சாப்பிட்டாலும் சுவாமிக்கு அபிஷேகமாகவே உள்ளே போயிட்டு பாருங்க. சுவாமிக்கு இப்போ இவன் உமிழ் நீரோடு கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பாருங்கள். சுவாமிக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுதான் வந்து ஈஸ்வரனுக்கு ரொம்ப பக்தனாக இருக்கிறது ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாம். அம்பாள் வந்து பச்சையம்மன் ரூபமாக வந்து அமர்ந்து தவம் செஞ்சு ஊசி நுனி முனி அளவில் இருந்து தவம் செஞ்ச இடம். நீங்கள் எல்லோரும் வந்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் போகிறதுக்கு முன்னாடியே பவளக்குன்று என்கின்ற ஒரு ஸ்தானம், அந்த இடத்துல வந்து அம்பாள் தவம் பண்ணி ஊசி நுனி முனிக்குள்ளேருந்து சிவனை பிரிஞ்சதுனால தன்னுடைய அர்த்த பாதி வாகனம் சரீரத்தில் பாதி வாங்கியே ஆகணுன்றதுக்காக ஊசி நுனி முனை அளவில் நின்று, ஊசி நுனினா ஊசி மேல் நிற்கிறது கிடையாது, நம்முடைய கால் பெட்ட காலினுடைய கெட்ட விரல் பெருவிரல், அந்த பெருவிரல் அளவில் நின்று, அதான் ஊசி நுனி அளவு, அந்த இதில் நின்று இறைவன் நோக்கி தவம் பண்ணியிருக்கான். எப்படிப்பட்ட தவம் பாருங்கள். நம்மளால் ஒரு காலை வச்சுட்டு காலை மறிச்சுட்டு நிற்க முடியாது, அவ்வளோ கஷ்டமான விஷயம். அம்பாள் அப்படி தவம் பண்ணி சிவனிடம் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு உங்களுடைய பாதி பாகம் வேணும், நான் எப்போதுமே உங்களை விட்டு பிரியக்கூடாது, எப்போதுமே உங்களோட இருக்கணும் அப்படின்னு. அப்படி இருந்து வரம் வாங்கிய ஸ்தலம் தான் நம்ம அருணாச்சலம். அதாவது உலகிலேயே அர்த்தநாரி தத்துவமே எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா திருவண்ணாமலை தான். அமாவாசையில் ஏன் கிரிவலம் நிறைய பேர் இன்றைக்கி சுற்றுறான்னா நிறைய விளக்கம் தெரிஞ்சிருச்சு. அமாவாசையில் அம்பாள் சுற்றுவாள். இப்போ சுற்றுற மாதிரி நம்ம இந்த 14 கிலோமீட்டர் கிடையாது. அம்பாள் சுற்றுறது ஸ்கந்தமா புராணத்தில் நம்ம அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் சுற்றுறதே வந்து எதுன்னு கேட்டால் 36 கிலோமீட்டர்னு போட்டிருக்குது. ஆதி கைலாயம், உலகில் முதன்மையில் தோன்றிய கைலாயம், மலையாக முதல் முதல் மலையாக தோன்றிய மலை இதுதான் அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் என்பது.
அதனால தான் இங்கே வந்து யார் வந்து வரம் கேட்டாலும் இல்லை என்று சொல்வதே கிடையாது. ஈஸ்வர பிராப்தம் பெற வேண்டும் என்றால் அருணாச்சலேஸ்வரர் மட்டுமே சுற்றி வர முடியும் ஈஸ்வரன் பிராப்தம் பெறுவதற்கு. நமக்கு இந்த கலியுகத்தில் 14 கிலோமீட்டராக கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு இதான் பாக்கியம் கிடைச்சது, மகிழ்ச்சி பெற வேண்டும். 36 கிலோமீட்டர் அம்பாள் இப்பொழுதும் சுற்றி வந்ததுக்கப்புறம்தான், அதாவது எப்படி என்றால் மாத சிவராத்திரி எல்லோரும் நல்லா கவனம் வச்சுக்கோங்கோ. மாத சிவராத்திரி அன்று கிரிவலம் சுற்றி வந்த அம்பாள் யாரும் மாத சிவராத்திரி போய் அது வேணும் இது வேணும் கேட்காதீங்க, நிசப்தமாக போகணும். கிரிவலம் இன்றைக்கி போகிறவெல்லாம் வீட்டு சமாச்சாரம் பேசிட்டு அங்கே போகிறேன். சித்தர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீங்கள் இப்போ கேட்குறது கிடைக்காது. மௌனமாக இது வீட்டு கதையெல்லாம் பேசும்போது வீட்டில் உட்காந்து பேசுங்க. அங்கே போனது சிவநாமத்தை எவ்வளோ பேர் சொல்லிட்டு போகிறீங்களோ எல்லாருக்கும் கிடைக்கும். ஒருத்தர் கூட சிவநாமத்தை தவறிட்டு விட்டுட்டு வேறு ஏதாவது மாற்றி பேசினேன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேண்டிய போய் எதுக்காக போகிறேன் அந்த பிரார்த்தனை கிடைக்காது. கிரிவலம் சுற்றுறச்ச நீங்கள்லாம் என்ன பண்ணலைன்னா நமசிவாய வாழ்க நாதத்தால் வாழ்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. அதுவும் கஷ்டமாக இருக்குதா ஓம் நம சிவாய சொல்லிட்டு போங்க. அஷ்டலிங்கம் தரிசனம் கம்பல்சரி பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு இந்த கிரிவலம் அம்பாள் வந்து சிவராத்திரி சுற்றிட்டு வந்து அர்த்தநாரி தத்துவத்தில் 2 பேர் நிற்பாங்க. அதுதான் அமாவாசை. நமக்கு எல்லாரும் அமாவாசைன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றது ஒரு நேர்கோட்டில் வருதுன்னு. இவங்க 2 பேரும் அர்த்தநாரி தத்துவம்னா தான் சூரியன் சந்திரன் நேர்கோட்டில் வர முடியும். அதனால் வந்து சிவம் நம்மிலேருந்து சிவம் இந்த பக்கம், சக்தி இந்த பக்கம். அதனால் வந்து அம்பாள் வந்து சிவராத்திரி சுற்றிட்டு வருவான், நாம் வந்து அமாவாசை அன்றைக்கி சுற்றிட்டு வாங்க. நினச்ச பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். சித்தர்கள் ஞானிகள் உண்மையிலே தவ இதோ பெறணும், பிரார்த்தனை பெறணும், பொய் சொல்லாமல் ஒழுக்கத்தோடு இருக்கிற வந்து சிவராத்திரியில் சுற்றுங்கோ. ஏன்னா அம்பாள் வந்து என்ன மக்கள்லாம் வந்து மற்றதெல்லாம் பேசிட்டு வீட்டு கதையெல்லாம் அங்கே போய் பேசணுன்னா அம்பாளோட கோபத்துக்கு ஆளாகும். அதனால் வந்து சிவராத்திரியில் போகிறது பதில் அமாவாசையில் போய் சுற்றுங்க. 2 பேரும் இணைஞ்சி அர்த்தநாரி தத்துவத்தில் இருப்பாங்க. திருவண்ணாமலையுடைய தத்துவம். மகிஷாசுரனை வதம் செய்தது வந்து பெனாத்தூர், அதாவது பெனாத்தூர் கிடையாது, பிரணவத்தை உச்சாதனம் செய்து அம்பாள் தவம் செஞ்ச இடம். பெனாத்தூர்லேருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டரு 9 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். மலை மேலே 7 மலையை ஏறி போனோம். அம்பாள் தவம் செஞ்ச இடம். கோயில் சின்னதாக தான் இருக்கிறோம். முடிஞ்சால் எல்லோரும் வந்து அமாவாசை காலையில் போய் இதை தரிசனம் பண்ணுங்க. மாலையில் திருவண்ணாமலத்தை மலையை சுற்றி வாருங்க. இந்த பெனாத்தூருடைய என்னன்னு கேட்டால் மகிஷாசுரனை வதம் பண்ணுறதுக்காக அம்பாள் திரும்ப தவம் பண்ணுறான். தவம் பண்ணி மகிஷாசுரனுடைய வதம் பண்ணி பிரம்மகத்தி தோஷம் என்னென்னா சிவபக்தனை கொன்னாலே பிரம்மகத்தி சாதாரணமாக கிடையாது. அதனால தான் இன்றைக்கி சிவபக்தனை அடிக்கணும் ரொம்ப யோசிப்பான். சிவபக்தனை அடிச்சிட்டான்னு வச்சிங்களேன் சிவனடியாரே மன்னிச்சாலும் சிவன் மன்னிக்க மாட்டான். அம்பாள் அதோட இன்னும் கோவப்படுவான், நாராயணன் மகா கோவப்படுவான். சிவபக்தர்களை யார் அடித்தாலும் இந்த 3 பேருக்கும் ரொம்ப கோவம் வரும். அதனால் சிவனடியாரை மட்டும் யாரும் அடிச்சிடாதீங்க. தப்பு பண்ணுறவங்களாம் தட்டி கேளுங்க. தப்பு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கதான் செய்கிறா. இந்த கலியுகத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம வேதவசரம் எல்லாம் சொல்லியிருக்கா. அதனால் வந்து எனக்கு என்னென்னு வெளியில் எங்கேயா தப்பு நடந்தாலும் வாய் மூடிட்டு போகாதே, நமக்கு என்னென்னு விட்டுறாதே. சமூக ஒன்றோட ஒன்று சேர்ந்து தான் அந்த சமுதாயம். இந்த சிவனடியார்கள் வந்து பக்தி மார்க்கத்தோடு வந்து பொய் சொல்லாமல் நல்லபடியாக இருங்கோ. திருவண்ணாமலையிலேருந்து பொய் சொல்லிங்கன்னா நீங்கள் என்னத்தான் வந்து இறைவனை கும்பிட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பராபலங்கள் எதுவுமே கிடைக்காது. தயவு செஞ்சு அதை விட்டுட்டு இறை தத்துவத்தோட சிவபக்தியோடு இருந்து ஒழுக்கமாக செல்லுங்க. நம சிவாய வாழ்க, நாதன் வாழ்க. அடுத்து திருவண்ணாமலை பற்றி இன்னும் நிறைய புராணங்களை நிறைய சொல்லிட்டு வர்றேன். அடுத்து ஆன்மீக சேனல் மூலியமாக ஸ்கந்தமா புராணத்தில் உள்ள அம்பாளுடைய தத்துவத்தை பற்றியும் அம்பாள் என்னென்ன விஷயம் பண்ணியிருக்கான், சிவலீலை என்ன என்பதை இந்த Aanmiga Ula மூலியமாக திருவண்ணாமலை பற்றி இன்னும் சொல்ல வேண்டும். ஏன்னா திருவண்ணாமலை சொல்கிறதுக்கு இந்த ஆயிலே போதாதான், 1000 வருஷம் ஆயில் இருந்தாலே போதாதான். பார்த்துக்குங்க, ஒரே ஒரு புராணத்தை சொல்கிறது. அப்போ எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். நம சிவாய. ஓம் சிவோகம் சிவோகம். அப்படியே நான் 5 மாதம் காசியிலேருந்து யாத்திரை பண்ணி இப்போ வந்திருக்கேன். ஒரு வருஷம் இருக்கணும்னு போனேன். இறைவன் ஏதோ ஒரு லீலை பண்ணி நம்மளை இங்கே அனுப்பி வச்சுருக்காரு. திரும்பவும் காசிக்கு புறப்பட உள்ளேன். நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக சேனல் விழாவுக்கும் எமக்கு வாய்ப்பு அளித்து பக்தி மார்க்கத்தை மக்கள் கொண்டு செல்வதற்காக Aanmiga Ula மிகவும் கடினமாக வேலை பார்த்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இதில் பணிபுரிகிற அனைவர்களும் இன்புற்று வாழ வேண்டும். இறைவனை பிரார்த்தனை செய்து நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்க. ஓம் ஓம் நம சிவாய.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.